மூணாவது திருமணத்திற்கு தயாரான சர்ச்சை பெண் சாமியார். நான் தான் அம்மன் என கூறிக்கொண்டு சர்ச்சையில் சிக்கியவர்தான் அன்னபூரணி. தன்னை சாமி என்று கூறியபடி தமிழகத்தை கலகலக்க வைத்த அன்னபூரணி தற்போது மூன்றாவது திருமணம் செய்யவுள்ளார். இதற்கான தேதியை பேஸ்புக்கில் அறிவித்து மாப்பிள்ளையையும் அறிமுகம் செய்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் அன்னபூரணி அரசு அம்மன் தொண்டு நிறுவனம் நடத்தி வந்தவர்தான் அன்னபூரணி. தன்னை ஆதிபராசக்தி அம்மன் அவதாரம் என கூறி பக்தர்களுக்கு ஆசி வழங்கினார். இது சர்ச்சையை கிளப்பியது. அதன் பிறகு அன்னபூரணி திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் அருகே ராஜாதோப்பில் ஆசிரமம் அமைத்து செயல்பட்டும் வருகிறார். ஆன்மீக சொற்பொழிவு என்ற பெயரில் பக்தர்கள் மத்தியில் உரையாற்றி வந்திருக்கும் இவர் அன்னபூரணி தன்னுடைய பேஸ்புக் பக்கத்தில் முக்கிய அறிவிப்பை செய்துள்ளார். அந்த அறிவிப்பின் மூலம் மூணாவது திருமணம் செய்ய உள்ளது உறுதியாகியுள்ளது. அன்னபூரணி வெளியிட்ட அறிக்கையில், நானும் அரசுவும் திருமணம் செய்து கொண்ட நாளான அதே நவம்பர் 28 ஆன்மீகத்திற்காக தன்னை அர்ப்பணித்த ரோஹித்தை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று அறிவிக்கிறேன். அன்றைய தினத்தில் விருப்பம் உள்ளவர்கள் அரசுவின் அடுத்த பரிணாம நிகழ்வில் கலந்து கொண்டு ஆசிர்வாதம் வாங்கி செல்லவும். என்னை தேடி வரும் மக்கள் அனைவருக்கும் உங்கள் அனைத்து குறைகளையும் நிவர்த்தி செய்து நீங்கள் கேட்பது அனைத்தும் கிடைக்க செய்து உங்களை உங்கள் குடும்பத்துடன் கொண்டாட வைப்பதற்கு அளப்பரிய சக்தியுடன் அளப்பரிய அருளுடனும் உங்களுக்காக வீற்றிருக்கும் உங்கள் அன்பு அன்னை என்று கூறியுள்ளார். மக்களுக்கு அருளாசி வழங்குவதை சேவையாக செய்து கொண்டிருக்கிறேன். இனிமேல் என்னுடைய உடல் இந்த பூமியில் இருக்கும் வரை சேவையாகத்தான் செய்வேன். சத்தியத்திற்கு மட்டும் கட்டுப்பட்டு சத்தியம் என்னை எப்படி இயக்குகிறதோ அதன்படி மட்டுமே இயங்குவேன் எனவும் சொல்லியுள்ளார். அன்னபூரணிக்கு இந்த திருமணம் நடந்தால் அது மூன்றாவது திருமணமாகும். ஏனென்றால் இதற்கு முன்பு 2 திருமணங்கள் செய்துள்ளார். முதல் திருமணத்தின் போது அவருக்கு பெண் குழந்தை பிறந்தது. அதன் பிறகு கணவர் மற்றும் குழந்தையை விட்டுவிட்டு இரண்டாவதாக அரசு என்பவரை காதலித்து திருமணம் செய்தார். அவர் இறந்த பிறகு இப்பொழுது மூன்றாவது திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்.